ஆண் பெண் எல்லாருமே, குறிப்பாக தமிழ்நாட்டில் vadivelu comedy பார்க்காத ஆட்களே இல்லை. விஜயகாந்துக்கும் வடிவேலுக்குமான சண்டையினால தான் vadivelu நடிக்காமல் இருக்கார். ஆனால் அதே vijayakanth vadivelu வந்து ஒரு பிறவி கலைஞன், அவனை நடிக்க சொல்லு. எதிரியாக இருந்தாலும் அவனோட திறமையை அவர் வந்து போற்றுறார், வாழ்த்துறார், பாராட்டுறார். vijayakanth வந்து வடிவேலோட அந்த ராசாவின் மனசில் உள்ள திறமையை பார்த்துட்டு உதயகுமார்கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணுறார். இயக்குனர் என்ன சொன்னாரோ அதையும் தாண்டி தன்னுடைய திறமைகளை காட்டி விஜயகாந்தோட அந்த ஈக்குவலாக ட்ராவல் பண்ணியிருப்பார். ஒரு நிகழ்வுக்கு போகிறதும் போகக்கூடாதும் தனிப்பட்ட உரிமை. விஜயகாந்துக்கும் அவருக்கும் உள்ள பாசம் அவர் மனசாட்சிக்கு அவர் வீட்டில் கூட அழுதுட்டு இருந்திருக்கலாம். தன்னை உருவாக்கிய கேப்டனோட நினைவிடத்துக்கு இவர் இது வரைக்கும் போகலைங்க. அதை மறைக்கிறக்காண்டி இவர் வந்து vijayakanth சமாதிக்கும் போகணும். நைன்டி சிக்ஸ் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து தமிழகம் தவிர்த்து சுற்றுப்புறத்தில் தென் மாநிலங்கள் ஃபுல்லாக, அதாவது பகல் ஃபுல்லாக உழைச்சிட்டு நைட்டு வீட்டுக்கு வந்தோம்னா ஒரு நிம்மதியாக கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் ஒரு ஒரு மணி நேரம் சிரிச்சுட்டு தூங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வைகை புயல், காமெடி புயல் நடிகர் vadivelu அவரை பார்க்காம தூங்காமல் இருக்கிற ஆட்கள்னு பார்த்தீங்கன்னா கம்மி தான். இன்றைக்கி அஞ்சு வயசுலேருந்து எண்பது வயசு வரைக்கும் உள்ள ஆண் பெண் எல்லாருமே, குறிப்பாக தமிழ்நாட்டில் vadivelu comedy பார்க்காத ஆட்களே இல்லை. vadivelu வடிவேலுடைய நடிப்பை ரசிக்காத ஆட்களே இல்லை அப்படின்னே சொல்லலாம். இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா புரட்சி கலைஞர் vijayakanth அவரே ஒரு நாள் வந்து, ஏன்னா சமீப காலத்தில் அந்த அவருக்கும் வடிவேலுக்குமான ஒரு ஒரு சண்டை போய்கிட்டு இருந்த காலகட்டத்தில் vadivelu நீண்ட நாளாக நடிக்காமல் இருந்தார். அப்போ வந்து நம்ம நண்பர் வந்து இவர் சுப்புராஜ்னு சொல்லிட்டு அவர் நீண்ட காலமாக vadivelu கூட ட்ராவல் பண்ணவர், விஜயகாந்தோடைய பழைய ரூம்மேட்டு. அவர் ஒரு நாள் சாலி கிராமத்தில் நின்றுட்டு இருக்கும்போது vijayakanth வண்டியில் போயிட்டு இருக்கும்போது கிராஸ் பண்ணுறாரு. அப்போ அவர் வண்டியில் ஏறுறான்னு சொல்லிட்டு, ஏண்டா vadivelu படத்தில் நடிக்காமல் இருக்கான், அவன்லாம் பிறவி கலைஞன்டா, அவன் நடிக்க சொல்கிறா, நானே இங்கெல்லாம் சுற்றிட்டு பிரச்சாரம் போய் எங்கேயும் சுற்றிட்டு வந்தாலும் அவன் காமெடியை பார்த்தா தானே நான் நிம்மதியாக தூக்கம் வரும். என்ன தான் நம்ம வந்து கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த காமெடியை பார்க்கும்போது நமக்கு மனசே ரிலாக்ஸ் ஆயிடுதுடா, அவன் பிறவி கலைஞன்டா, அவனை நடிக்க சொல்கிறா. அதாவது விஜயகாந்துக்கும் வடிவேலுக்குமான சண்டையினால தான் vadivelu நடிக்காமல் இருக்கார். ஆனால் அதே vijayakanth vadivelu வந்து ஒரு பிறவி கலைஞன், அவனை நடிக்க சொல்லு அப்படின்ற மாதிரி அவர் அவர் மனசை, விஜயகாந்தோட மனசை பாருங்கள், எதிரியாக இருந்தாலும் அவனோட திறமையை அவர் வந்து போற்றுறார், வாழ்த்துறார், பாராட்டுறார். அந்த நடிப்பை அவர் வந்து ரசிக்கிறார். ஏன்னா விஜயகாந்தோட சின்ன கவுண்டர்னு ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா vadivelu அவருக்கு கூட பிடிச்சிட்டு அந்த வாய்ப்பு வந்து உதயகுமாரே வந்து கவுண்டமணிக்கு கொடுத்த வாய்ப்பு. ஆனால் கவுண்டமணி வந்து அந்த கேரக்டர் நான் பண்ண மாட்டேன்றாரு.
ஏன்னா கவுண்டமணியும் செந்திலும் அந்த காலத்தில் உச்சக்கட்ட நடிகர்கள். அப்போது வந்து வடிவேல் வந்து அப்போ தான் ராசாவின் மனசில் அந்த மாதிரி படங்களில் அறிமுகமாகி அப்போ உள்ள என்ட்ரி ஆகுறாரு. ஆனால் vijayakanth வந்து வடிவேலோட அந்த ராசாவின் மனசில் உள்ள திறமையை பார்த்துட்டு உதயகுமார்கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணுறாரு. இவன் நம்ம ஊர் பையன், மதுரைக்கார பையன், அவனை நடிக்க வைங்க, அவன் கரெக்டாக பண்ணுவான் அப்படின்னு. ஆனால் வடிவேலு vijayakanth அந்த சொன்ன வார்த்தைக்கு ஏற்ப இயக்குனரோட அந்த இதை உள்வாங்கி இயக்குனர் என்ன சொன்னாரோ அதையும் தாண்டி தன்னுடைய திறமைகளை காட்டி vijayakanthோட அந்த ஈக்குவலாக ட்ராவல் பண்ணியிருப்பார். அப்போலேருந்து வடிவேலை வந்து vijayakanth ரசிக்க ஆரம்பிக்கிறார். என்ன இருந்தாலும் ஊர் பாசம் ஒன்று இருக்குல்ல, ரெண்டு பேரும் மதுரை. அந்த பாசத்தில் வந்து வடிவேலை அவர் ரொம்ப என்கரேஜ் பண்ணுறாரு. அதுக்கடுத்து நிறைய படங்களில் வடிவேலுக்கு நிறைய வாய்ப்புகள் வழங்குறார். இப்படிப்பட்ட ஒரு கலைஞனை வந்து நம்ம இண்டஸ்ட்ரி மிஸ் பண்ணிடக்கூடாது, அதனால் அவனை நடிக்க சொல்லு அப்படின்ற மாதிரி சுப்புராஜ்கிட்ட சொல்லிவிடுறாரு. அதுக்கடுத்து அவர் உடல்நலம் குன்றி அவருடைய மறைவு சமீபத்தில் தான் நடந்தது. அந்த மறைவுக்கு கூட வடிவேல் போக முடியல. போக முடியலையா, இல்லை ரசிகர்கள் எதிர்ப்பாங்களா, இல்லை vijayakanth தொண்டர்கள் எதிர்ப்பாங்களா, ஏதோ ஒரு சூழ்நிலை வடிவேல் போகலை. அதாவது ஒரு நிகழ்வுக்கு போகிறதும் போகக்கூடாதும் தனிப்பட்ட உரிமை. அதை பற்றி நம்ம வந்து யாரையும் யாரையும் கம்பல் பண்ண முடியாது. ஒருவேளை vijayakanthுக்கும் அவருக்கும் உள்ள பாசம் அவர் மனசாட்சிக்கு அவர் வீட்டில் கூட அழுதுட்டு இருந்திருக்கலாம். ஏன்னா வடிவேலு அப்படி ஒரு கல் மனசு அப்படின்னு கூட சொல்ல முடியாது. இன்றைக்கி ஏன் நம்ம வடிவேலை நம்ம இந்த அளவுக்கு இந்த சப்ஜெக்டில் கொண்டு வந்தோம், பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து வடிவேலு வந்து முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் அவர்கள் நினைவிடத்திற்கு போயிருந்தார். நினைவிடத்துக்கு போயிட்டு அதை சுற்றி பார்த்துட்டு வடிவேலு வந்து ஒரு நிகழ்ச்சியில் பேசுகிறார். அதாவது பேசும்போது பார்த்தீங்கன்னா, இது வந்து கலைஞர் ஐயாவோட சமாதி இல்லை, இது வந்து ஒரு சந்நிதி. சந்நிதினா என்னென்னா கோயில். அதாவது புரட்சி கலைஞர் vijayakanth அப்படிங்கிறத காட்டிலும் இவர் வந்து அதிகமாக பற்று உள்ளது யாருன்னு பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவர் விஜய், இது எம்ஜிஆர். நான் எம்ஜிஆரோட ரசிகன், ஆனால் கலைஞரோட பக்தன். கலைஞருக்கும் அவருக்குமான நட்பை அவர் சொல்லி இன்றைக்கி வந்து ரொம்ப பெருமிதமாக பேசியிருந்தார். அதாவது நீண்ட நாளைக்கு பிறகு வடிவேலை வந்து திரையில் காணலைனாலும் இன்றைக்கி தொலைக்காட்சியில் அவரோட அந்த பேச்சு கூட வந்து ஒரு அதாவது காமெடி கலந்தது மாதிரி ஒரு ரசனையாக இருந்தது, எல்லாருமே ரசித்தோம். ஆனால் இதில் வந்து தமிழ் திரையுலகில் இந்த நிகழ்வையும் ஏற்கனவே vijayakanthுடைய நினைவிட நிகழ்வையும் ஒப்பிட்டு சிலர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏங்க தன்னை உருவாக்கிய கேப்டனோட நினைவிடத்துக்கு இவர் இது வரைக்கும் போகலைங்க, ஆனால் கலைஞர் நினைவிடத்துக்கு போய் இவ்வளோ பேசுகிறாரு, வடிவேலுக்கெல்லாம் ஒரு நன்றியே இல்லையா, ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி வடிவேல் முள்ள மேலே வடிவேலுக்கும் அவருக்கு என்னன்றது யாருக்கும் தெரியாது. ஒருவேளை vijayakanth அவர் வந்து தன்னுக்குள்ளே ஒரு அண்ணன் அப்படின்றது ஒரு மனுஷன், vijayakanthோட இறப்பு அவரை பாதிச்சிருக்கும், கண்டிப்பாக பாதிக்காமல் இருந்திருக்காது, அவர் அழுதுருப்பார். ஆனால் வெளி உலகத்தினர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன் இவர் vijayakanth சமாதிக்கு போகாமல் கலைஞர் சமாதிக்கு போனார் அப்படின்ற மாதிரி பேசிக்கிறாங்க. இது வந்து இன்றைக்கி வந்து நம்ம வாழ்கிறதே வந்து அடுத்தவனுக்காக தான் வாழ்கிறோம் ஒவ்வொரு மனுஷனும். ஏன்னா இன்றைக்கி இன்றைக்கி ஒரு நல்ல உடை உடுத்துறது, இன்றைக்கி நம்ம இப்படி நீட்டாக போகணும், வெளியில் போனால் நாலு பேர் பார்ப்பான், இல்லைன்னா நம்மளை தப்பாக நினைப்பான். ஏன்னா நம்ம எல்லாமே நாலு பேர் பார்ப்பான்றதுனால தான் நம்ம நாலு பேர் நாலு விதமாக பேசிடுவான் அப்படின்றதுனால தான் இன்றைக்கி நம்ம நம்மளே வந்து இப்படி தான் வாழணும்னு ஒவ்வொரு மனிதனும் கட்டமைச்சுக்கிட்டு நம்ம வெளியில் போகிறோம். அதே மாதிரி வடிவேல் கூட நாலு பேர் நாலு விதமாக தப்பாக பேசுகிறானுங்கள்ல, இவங்கெல்லாம் வாய் அடைக்கணும்னா இவர் வந்து கேப்டன் சமாதிக்கு கூட போயிருக்கலாம், ஏன் இனிமேல் கூட போகலாம். ஏன்னா இவரை பற்றின அன்றைக்கி இறந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வரைக்கும் அவரை பற்றின சமூக வலைதளத்தில் அவதூறான ப பேச்சுக்கள் தான் நிறைய அடிபடுது. இதெல்லாம் மறைக்கணும்னா ஏதோ ஒரு இரவு நேரத்தில் கூட்டம் இல்லாத நேரத்தில் கூட vijayakanth சமாதிக்கு போயிட்டு அது ஒரு ஃபோட்டோவோ வீடியோ எடுத்து சமூக வலைதளத்தில் வெளியிட்டால் இந்த மாதிரி என்னோடய அண்ணன் நான் அன்றைக்கி வர முடியல இன்றைக்கி வந்தேன்னு கூட சொல்லிவிட்டு அதை மறைக்கலாம். இது வந்து நம்மளோட இதுதான், அவர் போகிறதும் போகாத அவரோட விருப்பம். ஏன்னா நாலு பேர் நாலு விதமாக பேசக்கூடாதுன்னா இதெல்லாம் மறைக்கணும்னா அவர் இப்படி கூட பண்ணலாம். ஏன்னா இன்றைக்கி அவர் சமூக வலைதளத்தில் இன்றைக்கி என்ன பேச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் கலைஞர் சமாதிக்கு போய் இந்த அளவுக்கு பெருமையாக பேசுகிறார். ஏன்னா இன்னும் ஒரு மூணு வருஷம் இந்த ஆட்சி இருக்க போகுது. அன்னைக்கு வந்து கேப்டனுக்கும் வடிவேலுக்கும் சண்டை நடந்தப்போ கேப்டனை பற்றி இவர் வந்து யார் முன்னாடி என்ன பேசினாருங்கிறது தெரியும். அதை ஞாபகப்படுத்தினா ஒரு சில வரிகள் கூட சொல்லலாம். என்னடா கேப்டன் கேப்டன் சொல்கிறீங்க, கடலில் கப்பல் ஓட்டுறவன் தான்டா கேப்டனு, அதாவது கிரிக்கெட் டீமு டோனி கேப்டனு, இந்த ஆள் யார் கேப்டன் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தார். அப்போ கலைஞர் அந்த மேடையில் ரசிச்சுக்கிட்டு இருந்தார். அப்போதிலிருந்து திமுகவுக்கும் திமுக நிர்வாகிகளுக்கும் வடிவேலுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. அந்த காலகட்டத்தில் வந்து தேர்தல் பிரச்சாரம் ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தல் பிரச்சாரத்திலேயே திமுகவுக்கு தான் இவர் பிரச்சாரம் பண்ணார். இப்போ தேர்தல் வரப்போகுது, பார்லிமெண்ட் எலெக்ஷன். ஒருவேளை தேர்தல் பிரச்சாரத்துக்காக இவர் இந்த கலைஞர் நினைவிடத்துக்கு போயிட்டு, கலைஞர் இது நினைவிடம் இல்லை, இது வந்து சந்நிதி, நான் அவரோட பக்தன், அவர் இப்படிப்பட்டவர் அப்படிப்பட்டவர், என்னோடய கஷ்ட காலத்துலலாம் இப்படிலாம் எனக்கு, அதாவது ஒரு விஷயம் அதையும் காமெடியாக சொல்லி பேசியிருந்தார். நான் சொன்னல, இருபத்தி மூணாம் புலிகேசி படம் சென்சார் வந்து அது பண்ண மாட்டேங்கிறாங்க, என்ன பிரச்சனைன்னு கேட்டேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா குதிரையில் போகிறாரு வடிவேலு அப்படின்னோடனே மன்னர் வந்து குதிரையில் போகிறாரு, அதனால் இந்த சீனை வந்து எடுத்துடணும்னு சென்சார் போர்டு சொல்லிச்சு. அப்போ நான் கலைஞர்கிட்ட போய் சொன்னேன், ஐயா இதில் வந்து அரசன் வந்து குதிரையில் போகிறதுனால அந்த சீன் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னு. அப்போ கலைஞர் சொன்னாராம், அரசன் குதிரையில் போகாமல் கோழி விளையாட போவான் அப்படின்னு கலைஞர் ஐயா என்கிட்ட சொன்னார். அப்புறம் உடனடியாக சண்முகநாதனை விட்டு ஃபோன் பண்ணி சென்சார் போர்டில் பேசி அன்றைக்கி அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு எனக்கு மிகப்பெரிய ஹெல்ப் பண்ணார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அதை கூட அந்த கலைஞருக்கு ஒரு காமெடி ரசனை என்னங்கிறத இன்றைக்கி வடிவேலு சொல்லும்போது நமக்கே சிரிப்பு வந்தது. மன்னர் குதிரையில் போகாமல் கோழி விளையாட போவான்னு அன்றைக்கி கேட்டார் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்குமே சிரிப்பு தான். ஆனால் அப்படி அந்த அதாவது கலைஞருக்கும் அவருக்குமான உறவை இவர் சொல்லும்போது இவருக்கும் விஜயகாந்துக்குமான உறவு என்ன அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும், சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். அதை மறைக்கிறக்காண்டி இவர் வந்து விஜயகாந்த் சமாதிக்கும் போகணும் அப்படிங்கிறது எல்லாரும் பேசிக்கிறாங்க. இதுக்கு வந்து வடிவேலு தான் முடிவெடுக்கணும், போகணுமா போகக்கூடாதாங்கிறத. இன்றைக்கி இந்த செய்தியை எல்லாத்துக்கும் தெரியப்படுத்தணுங்கிறது நைன்டி சிக்ஸ் டிவி மூலமாக, அதாவது இது எல்லா எல்லாரும் நினைக்கிற மாதிரி இந்த டிவி மூலமாகவும் வடிவேலு ஒரு கோரிக்கையாக வைக்கணுங்கிறது தான் நோக்கம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.